உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு 9:44 நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை நடக்க போதே, ஏழரை வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, 40 வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, 40 வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, 45 வயசு 50 வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில், கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டு போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில், அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் 29, 2025 சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில், ஒரு ஜாதகன் சாதிப்பதில், ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனையெல்லாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இப்ப 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் இன்றைக்கு துலா ராசிக்கு பார்க்க போறோம். இப்ப துலா ராசிக்கு கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய நான்காம் அதிபதியான மகர ராசி அதிபதியான சனி பகவானும், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான ஐந்தாம் அதிபதியான மூல திரிகோண வீட்டின் கும்பராசியின் மூல திரிகோண வீட்டின் அதிபதியான சனி பகவான், ஆக 4 5க்குரிய சனி பகவான் துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் பல போட்டி தொழில் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானத்தில் 6ஆம் இடத்தில் பெயர்ச்சி அடைகிறார். துலா ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இது ஒரு அற்புதமான காலம், பல சாதனைகள் படைக்கக்கூடிய காலம், நிறைய சம்பாதிக்கக்கூடிய காலம், நிறைய தொழில்கள் பெருகக்கூடிய காலம். ஒரு தொழில் பண்ணவங்க 4 தொழில் பண்ணக்கூடிய ஒரு காலம். சொந்த தொழில் மேலும் மேலும் பல நூற்றுக்கணக்கான 200க்கான 200ஆன 300ஆன தொழிலாளர்களை அவரவர் தகுதிக்கேற்ற 50 தொழிலாளர்களிருந்து 100 தொழிலாளர்களிருந்து 5 தொழிலாளர்களிருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை வைத்து சொந்த தொழில் புதிய தொழில் தொடங்கி மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய தொழில் வெற்றி ஸ்தானத்தில் இந்த சனி பகவான் துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில், 6ஆம் இடம் தொழில் வெற்றி ஸ்தானம், வம்பு வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம், கொடுக்கல் வாங்கல்களில் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம். இந்தாப்பா போன வருஷம் என்னால் இந்த காசு கொடுக்க முடியல, ஷாக், அவ்வளோப்பா ஷாக் ஆயிடுவான். இவன்கிட்ட அவளுக்கு இவன்கிட்ட வந்த போன கொடுத்த காசு அவ்வளோதான் நினைச்சேன், இன்னைக்கு அவனா வந்து கொடுக்குறான் காசு. தொழில் வெற்றி.
சத்துருக்கள் இருந்து நமக்கு வெற்றி பெறக்கூடியது, எதிரிகளிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம், எதிரிகளிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம், வம்பு வழக்குகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம். நிறைய ஒரு அஞ்சாறு, அதாவது நிறைய ஒரு அஞ்சாறு கேஸ் நடக்கும். அந்த கேஸ் எல்லாம் முடியாமல் மொத்தமாக எல்லா கேஸும் முடியக்கூடிய சூழ்நிலை கூட வந்துடும். காசு பணம், அதனால வந்து காசு பணம் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு கொட்டக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஆக தொழில் வெற்றி ஸ்தானம், அதாவது சனி பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான இடம் 3, 6, 11. இந்த பாவ கிரகங்களின் ஸ்தானமே 3, 6, 11 என்பது மிகப்பெரிய ஒரு சனி பகவானுக்கு ஏற்ற வலிமையான இடங்கள். ஒரு மனுஷன் ஒரு இடத்துல, இந்த இடத்துல எனக்கு வேலை பார்க்க பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்றது உண்டு. அதுபோல சனி பகவானுக்கு இந்த இடங்கள் வந்து பிடித்தமான இடம். அப்ப இந்த ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படும். துலா ராசிக்கு நம்பர் 1, முதல் நம்பர் 1 ரிஷபராசி, அதுக்கு அடுத்தாற்போல் இந்த துலா ராசி. ரெண்டுமே சுக்கிரனுக்கு அதிபதி தான். ரிஷபராசி நம்பர் 1, துலா ராசி நம்பர் 1. இந்த ரெண்டு ராசிகளும் இந்த சனி பெயர்ச்சியில நம்பர் 1 சாதிக்க போகிறார்கள், சாதனை படைக்க போகிறார்கள். சொந்த தொழில மிகப்பெரிய தொழில் அதிபராக, சாதாரண தொழில் பார்த்தவங்க கூட டாப்ல மிகப்பெரிய தொழில் அதிபராக, எல்லாரோடையும் பெருமையாக பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு பிரபலமான தொழில் அதிபராக ஆகக்கூடிய, மக்கள் அறியப்படக்கூடிய தொழிலதிபராக ஆகக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். எங்கேயோ ஒரு மூலையில ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பார். உலக புகழ் எல்லாராலும் அடையாளம் காட்டப்படுகின்ற ஒரு தொழில் அதிபராகக்கூடிய காலமாக உருவாகும். சரித்திர சாதனை படைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சிறந்த காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி 2025 ஆண்டு துலா ராசிக்கு ஏற்பட போகிறது. ஏனென்றால் அவருடைய ஸ்தானம் கேந்திரஸ்தானம், பூர்வமுடைய ஸ்தானம். இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கு அதிபதி வெற்றி ஸ்தானம், தொழில் வெற்றி ஸ்தானத்தில் 6ஆம் இடத்தில் பயிற்சி அடைவது சனி பகவானுக்கு ஏற்ற மிகப்பெரிய தொழில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தானம். புரிஞ்சுட்டீங்களா? அப்படிப்பட்ட இடத்தில் சனி பகவான் பல யோகங்கள் ஏற்படுத்துவார். வேலை மாற்றம், பதவி உயர்வு, ஆட்டு பண்ண, கோழி பண்ண, மாட்டு பண்ண, இது நடத்துறவங்களுக்கு நல்ல யோகம் தரும். உணவுப் பொருள், பால் வியாபாரம் பார்க்க, பால் பண்ண தொழில், பால் வியாபாரம்லாம் டாப்ல போகும்.
ரொம்ப பிரமாதம். சனிவான் பொதுவாகவே பூமிக்கு, அதாவது பால் பொருள், அதாவது விவசாயத்திற்கு இதுக்காக சம்பந்தப்பட்டவர், கால்நடைக்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர். இந்த கால்நடை, பால் பண்ணை, கோழி பண்ணை, விவசாயம் சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது, வாகன தொழில், டிரான்ஸ்போர்ட், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், பூமி, வீடு, வாசல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எதுவாக இருந்தாலும், உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில்கள். துளாராசி சந்திரன் உணவுக்கு அதிபதியாகிறார். சந்திரன் பால் பொருள், நீர் திரவங்கள், மில்க் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஐஸ்கிரீம் தொழிலிருந்து உணவு ப்ராடக்ட், எந்த ஒரு ப்ராடக்ட்னாலும் உணவு சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட் எல்லாமே, Hindustan Lever, Gold Winner company, Kaleeswari, இந்த மாதிரி எண்ணெய் வித்துக்கள், ஆயில் ஸ்டோர், இதெல்லாம் வந்து டாப்பில் போயிடும், பிரமாதமாக இருக்கும். ஆக துளாராசிக்காரர்கள் சொந்த தொழிலில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய, அதை வேலை பார்த்தாலும் பதவி உயர்வு, நல்ல வேலை, நல்ல திருமண வாழ்க்கை, சொத்து சுகங்கள் என்று அனைத்து யோகங்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தானமாக அமைந்து விடுகிறது இந்த துலா ராசிக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஜோதிட சாஸ்திரம் என்பது என்ன சொல்கிறீங்க? உங்களை மாதிரி நிறைய ஜோசியரை பார்த்துட்டுங்க, என்னங்க அதை அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, ஒன்றும் நடக்கலை. இதுக்கு காரணம், முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏன் இது எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்ட பஞ்சாங்கம் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். அந்த பஞ்சாங்கம் முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் எல்லாருக்குமே சரியாக, எல்லாரையும் படைத்த இறைவன் எல்லாருக்குமே சரியாக நடக்கக்கூடிய பஞ்சாங்கம் முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அந்த பஞ்சாங்கம் பிரம்மனால் உருவாக்கப்பட்டது. சித்தர்களும் முனிவர்களும் ஆண்டாண்டு காலமாக கடைபிடிக்கப்படுகின்ற அந்த முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. வெற்றி நிச்சயம். சொன்னது நடக்கும், நடக்கும், நடந்தேயாகும். எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாணமா, வேலையா, குழந்தையா, எதுவாக இருந்தாலும் சரிங்களா. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.